ஹாஸ்டலில் நமாஸ் செய்த இஸ்லாமியர்கள், நள்ளிரவில் குவிந்த காவி கும்பல், வெளிநாட்டு மாணவர்களுக்கு நேர்ந்த கதி, பாதுகாப்பாக வெளியேற்றிய காக்கிகள். அண்மையில் டெல்லியில் சாலையில் தொழுகையில் ஈடுபட்டிருந்த இஸ்லாமியர்களை போலீஸ் அதிகாரி ஒருவர் காலால் எட்டி உதைத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் மற்றொரு கொடூர தாக்குதல் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் குஜராத் பல்கலைக்கழகம் இருக்கிறது. அகமதாபாத்தில் உள்ள இந்த அரசு பல்கலைக்கழகத்தில் இந்தியா மட்டுமின்றி ஆப்பிரிக்கா, மத்திய ஆசிய நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களும் அதிகளவில் பயின்று வருகின்றனர். அவர்கள் பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கும் விடுதியில் தங்கியிருக்கின்றனர். இந்நிலையில் வெளிநாட்டு மாணவர்களுக்கான விடுதியில் மாணவர்கள் விடுதி வளாகத்தின் ஒரு பகுதியில் இரவு நேரத்தில் ரமலான் தொழுகையில் ஈடுபட்டிருந்தனர். இப்பல்கலைக்கழகத்தை சுற்றி எங்கும் மசூதி இல்லாத காரணத்தாலும் ரம்ஜான் மாதம் என்பதாலும் விடுதியில் தங்கியிருக்கும் முஸ்லிம் மாணவர்கள் விடுதியில் ஓர் இடத்தில் கூடி இரவில் தொழுகையில் ஈடுபட்டனர். அப்போது இந்து அமைப்பைச் சேர்ந்த நபர்கள் சிலர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளிநாட்டு மாணவர்கள் விடுதியை நோக்கி சரமாரியாக கற்களை வீசி தாக்குதல் நடத்தியதாக மாணவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் கிரிக்கெட் மட்டை, கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. தொடர்ந்து அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்களையும் அடித்து நொறுக்கினர். இதில் வெளிநாட்டு மாணவர்கள் 10 பேர் படுகாயமடைந்தனர். இந்த தாக்குதலில் பல மாணவர்கள் காயமடைந்தனர். அதோடு ஹாஸ்டல் அறைகளுக்குள் புகுந்த அந்த காவி துண்டு அணிந்த இந்து அமைப்பு கும்பல் மாணவர்கள் படிக்கும் லேப்டாப்புகள், போன்களை அடித்து நொறுக்கியது. இதில் படுகாயமடைந்த 6 மாணவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதை அடுத்து போலீசுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. ஆனால் போலீசார் அரை மணி நேரம் கழித்து வர அதற்குள் அந்த இந்து அமைப்பைச் சேர்ந்த கும்பல் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டது. இதில் போலீசார் தாக்குதலில் ஈடுபட்டவர்களை வேண்டுமென்றே தப்பிக்க விட்டதாக அங்கிருந்த மாணவர்கள் குற்றம் சாட்டினர். இதை அடுத்து இரவில் நடந்த இந்த சம்பவம் தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் தாக்குதலுக்கு நடத்திய கும்பலின் காவி துண்டு அணிந்த இளைஞர் ஒருவர் பாதுகாவலரிடம் அவர்கள் ஏன் தொழுகை செய்கிறார்கள், இதுதான் தொழுகை செய்வதற்கான இடமா என்று கேட்டு அத்துமீறி விடுதியினுள் நுழைந்து தாக்குதல் நடத்துகிறார். மேலும் வீடியோவில் வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு கிடக்கும் காட்சிகளும் உள்ளன. இதை அடுத்து வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் மாநில உள்துறை அமைச்சர் ஹர்ஷ் சங்கவி குற்ற செயலில் ஈடுபட்டவர்களை உடனே கைது செய்யும்படி உத்தரவிட்டார். இதனிடையே இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அகில இந்திய AIMIM கட்சித் தலைவர் அசாதுதீன் ஓவைசி, பிரதமர் மோடியும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவும் தங்கள் சொந்த மாநிலத்தில் நடந்த இந்த சம்பவத்தில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து தனது எக்ஸ் தளத்தில் கண்டனம் தெரிவித்த அசாதுதீன் ஓவைசி, என்ன ஒரு அவமானம்! முஸ்லிம்கள் அமைதியாக மத நம்பிக்கையை கடைபிடிக்கும் போதுதான் உங்களின் பக்தியும் மத பழக்கங்களும் வெளிவருகிறது. முஸ்லிம்களை பார்த்தாலே காரணமில்லாமல் நீங்கள் ஆத்திரமடைகிறீர்கள். இது தீவிரமயமாக்கல் அல்லாமல் வேறு என்ன? இந்த சம்பவத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பிரதமர் மோடியும் தலையிட்டு வலுவான செய்தியை நாட்டுக்கு சொல்வார்களா? உள்நாட்டில் உள்ள முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்புணர்வு இந்தியாவின் நன்மதிப்பை அழித்து வருகிறது என மாணவர்களின் மீது நடைபெற்ற தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்தார். இதையடுத்து வீடியோ வெளியாகி நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அகமதாபாத் காவல்துறை ஆணையர், குஜராத் பல்கலைக்கழகத்தில் சுமார் 300 வெளிநாட்டு மாணவர்கள் படிக்கின்றனர். 75 வெளிநாட்டு மாணவர்கள் ஏ பிளாக்கில் ஹாஸ்டலில் தங்கியுள்ளனர். இரவு தொழுகை செய்த மாணவர்கள் மீது கண்மூடித்தனமாக 20 முதல் 25 பேர் வெளியிலிருந்து வந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். தொடர்ந்து மர்ம நபர்கள் மீது வழக்கு பதிந்து கைது நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம். ஒரு குற்றவாளி அடையாளம் காணப்பட்டுள்ளார். விரைவில் மற்றவர்கள் கைது செய்யப்படுவர். சட்டம் ஒழுங்கு தற்போது கட்டுக்குள்தான் உள்ளது என செய்தியாளர்களை சந்தித்து கமிஷனர் பேசினார். ஆனால் மாணவர்கள் தரப்பினரோ போலீசார் தாக்குதல் நடத்திய கும்பலின் அடையாளங்களை மறைத்து மர்ம கும்பல் என செய்தி பரப்புவதாகவும் வந்தவர்கள் சிலர் காவித்துண்டு அணிந்திருந்ததாகவும் எஸ்பியின் தகவலுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளனர். விரைந்து குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். மற்றொரு புறம் வலதுசாரி அமைப்புகளை சேர்ந்தவர்கள் இணையத்தில் மாணவர் ஒருவர் காவித்துண்டு அணிந்து அத்துமீறிய நபரை தாக்கும் கட் செய்த வீடியோவை பகிர்ந்து வருகின்றனர். ஆனால் தொழுகையில் இருந்த மாணவர்களை அவர்கள் பேசும் மொழியில் அந்த காவித்துண்டு நபர் முதலில் வாக்குவாதம் செய்ததால் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த மாணவர் அவரை தாக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் அத்துமீறி நுழைந்த அந்த காவித்துண்டு கும்பல் வெளியே சென்று பலரை அழைத்து வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக விடுதியைச் சேர்ந்தவர்கள் குற்றம் சாற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது. குஜராத்தில் பல்கலைக்கழக விடுதிக்குள் தொழுகையில் ஈடுபட்ட வெளிநாட்டு மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.